உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது urulaikilangu தேங்காய் பால் fry. இது வந்து என்னுடைய பழைய தோழி ஒருத்தவங்க எனக்கு இதை சொல்லி கொடுத்தது. ரொம்ப நாள் ஆகுது, இதை நான் நிறைய மறந்துட்டேன். இருந்தாலும் அவங்க சொல்லி கொடுத்ததை கொஞ்சம் ஞாபகம் வச்சு நான் அதை செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். அவிச்ச உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ எடுத்துங்க. பெரிய வெங்காயம் 2 பொடிச்சா நறுக்கி வச்சுக்கணும். 10 பூண்டு பல், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய் துருவல், ஒரு 10-15 வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூனு சோம்பு. இதை மூணையும் அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கணும். தனி மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூனு, தேவைக்கேற்ப உப்பு, எண்ணெய், தாளிக்க கடுகு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு போட போகிறோம். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வச்சுருக்க பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டுக்க வேண்டியதுதான். அடுத்தது பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை. தக்காளியை கொஞ்சம் பொறுமையாக போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிடணும். மஞ்சத்தூள் நம்ம சொல்ல மறந்துட்டோம். ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூளையும் இதில் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் இது. இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா மசாலாவை ஒன்றா வர அளவுக்கு சேர்த்துக்கலாம். போக ஏறிடுச்சு. உப்பையும் நம்ம இதில் கலந்துக்கலாம். நல்லா இந்த மசாலாவோட எல்லாம் ஒன்றா போட்டு வதக்குறோம். வதக்கிட்டு நம்ம அந்த தேங்காய் பால், சின்ன வெங்காயம், சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஃபைனலாக அதில் ஊற்றி நம்ம இறக்கணும். தேங்காய் பாலை நம்ம இதில் ஊற்றிடலாம். இதில் சின்ன வெங்காயம், சோம்பு ரொம்ப முக்கியம், வாசனைக்கு அதுதான். இந்த தேங்காய் பால் எப்போதுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு இதுக்கெல்லாம் தேங்காய் பால் ரொம்ப நல்லது. ருசியும் அதிகப்படுத்தும். அப்படியே திக்காக வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா திக்காக வரும்பொழுது சுண்டி வரும். அப்போ கொஞ்சம் எண்ணெயை மறுபடியும் ஊற்றி இதை வறுத்தெடுக்கணும். இந்த மசாலாவுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் ஆகும். நல்லா சுருண்டு வந்துக்கிட்டு இருக்கு. இது இன்னும் நல்லா சுருண்டு வரணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இதை இப்போ நம்ம இறக்க தயாராகிடலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்கனால தான் ஸ்பூனை பயன்படுத்துகிறேன். பூரி வரலையும் கூட சாப்பிட்லாம் இதை. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நல்லா காரமாக எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ருசியாக இருக்குது. அதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் சொல்லுவீங்க ரொம்ப ருசியாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடாடாடாடா, அவ்வளோ ருசியாக இருக்குது. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. Subscribe ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.